மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. அண்ணாமலையோட டெபாசிட் காலி. அண்ணாமலை டெபாசிட் கூட வாங்காம படுதோல்வி அடைவார். இதை நாம சொல்லலைங்க, நாம சொன்னா எதிர்கட்சிக்காரங்க சொல்றாங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா சொந்த கட்சிக்காரங்களே குழி தோண்டி உள்ள தள்ளினா, சொந்த கட்சிக்காரங்களே அண்ணாமலையை முடிச்சு வர்றதுக்கு சதி திட்டம் போட்டா அது கேட்கறதுக்கு இன்னும் பிரமாதமால இருக்கும். அதுதான் இன்றைக்கு கோயம்புத்தூர்ல நடக்குது. கோயம்புத்தூரிலிருந்து இந்திய வரலாற்றை எழுத போகிறோம்னா நிப்பாட்டியா, யாரு யார் வரலாறு எழுதுறது? எங்க வரலாறுல நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம். எங்க வரலாறு சமூக நீதி வரலாறு, உங்கள் வரலாறு மாட்டுச்சாணியை பேசக்கூடிய சனாதன வரலாறு. ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவுக்கான வித்தியாசம். எங்க வரலாறுலாம் எழுதி நீங்க கஷ்டப்பட வேண்டான்னு tamilnadu மக்கள், கோவை மக்கள் சம்பவம் செய்ய காத்திருக்கிறார்கள். அப்படி என்னங்க நடந்துச்சு அப்படின்னா, அவங்க கட்சியில இருக்கிற சீனியர்ஸ், அவங்க கட்சியில இருக்கிற சீனியர்களை பூரா இவர் ஒதுக்கி வச்சார் இல்லையா, அஞ்சாறு ஜால்ராக்களை மாத்திரம் பக்கத்துல வச்சுக்கிட்டார் இல்லையா, அப்புறம் சிடி இடி வீடியோ எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் மிரட்டி பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டார் இல்லையா, அந்த வேலையெல்லாம் செஞ்சது இன்னைக்கு ரியாக்ட் ஆகுது. நம்ம அக்கா வானதி அக்கா கொடுங்கோவத்துல இருக்கிறாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் ஆளுநரா போனார் இல்லையா, முன்னாடி ஒரு முறை இதே கோவையில ஜெயிச்சார். அவர் கடும் கடுப்புல இருக்காராம். இவனெல்லாம் ஜெயிக்க விட்டோம்னா அவ்வளவுதான், நம்மளெல்லாம் இருக்கிற இடம் தெரியாம காலி பண்ணிடுவான், இவனை காலி பண்ணிட்டா நம்ம எல்லாரும் நிம்மதியா இருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்களாம். அதுக்கப்புறம் இந்த எம்எல்ஏ சரஸ்வதி இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் கோபத்துல இருக்காங்களா. ஏன்னா கோவை தொகுதியில வேற ஒரு கணக்கை அந்த அம்மா போட்டு வச்சிருந்திருக்கு. அதுக்கப்புறம் வழக்கம் போல எப்ப பார்த்தாலும் பிஜேபிக்கு எதிராக கருத்து சொல்லிட்டு இருக்கிற சுப்பிரமணியன் சுவாமி, இந்த கும்பல்லாம் சேர்ந்து அடிச்சது மட்டும் இல்லாம உளவுத்துறையோட ரிப்போர்ட்டும் டெபாசிட் காலி அண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்றாங்களாம். இதை கொண்டாடாம எப்படி இருக்க முடியும்? நமக்கு ஏற்கனவே தெரியுங்க, வானதி சீனிவாசன் அக்கா நம்ம ஜி அடி வாங்கும் போதெல்லாம் அப்படியே கைதட்டி சந்தோஷப்பட்டவங்க. முதல்ல நாங்க இனிமேல் காவிகளோடு சங்காத்தம் வச்சுக்க மாட்டோம், காவிகளோடு இருக்கிற கூட்டணியை முறித்து கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லும் போது நடைபயணத்துல அண்ணாமலையோட இருக்காங்க நம்ம அக்கா வானதி அக்கா. அப்ப வந்து பத்திரிகையாளர் கேட்கிறாரு, ஜி சொல்லுங்க, உங்களோட இருக்கிற உறவை முறிச்சிட்டாங்க அதிமுக, இப்ப அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மைக்க நீட்டினா தெரிச்சு ஓடுறாரு அண்ணாமலை. உடனே நம்ம அக்கா குஷியா பாருங்க, அப்படின்னு சிரிக்கிறாங்க. பயங்கர அசிங்கமா போச்சு அண்ணாமலைக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு முறையும் அண்ணாமலைக்கு எதிரான வியூகங்களை நம்ம அக்கா பக்காவா பிளான் பண்ணுவாங்க. ரொம்ப கொட்டு வாங்கி ரொம்ப மிதி வாங்கி அசிங்கப்பட்டு டெல்லிக்கு போய் மிதி வாங்கிட்டு அண்ணாமலை வர்றாரு. இங்க அண்ணாமலையே இல்லாம ஒரு கூட்டம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? அண்ணாமலை நான் ரிசைன் பண்ணுவேன், அதிமுகவோடு நான் கூட்டணியில் இருக்க மாட்டேன், அதிமுகவோடு நீங்கள் கூட்டணியில் இருப்பதென்றால் நான் இருக்க மாட்டேன்னு உருட்டும் போது நீங்க பேசுறது தப்பு, அதை எதுக்கு இந்த கூட்டத்துல பேசுறீங்க, இதெல்லாம் யாரு எங்க பேசணும் அங்க பேசணும், இங்க எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு எதிர்த்து குரல் கொடுத்தவங்க தான் நம்ம அக்கா வானதி அக்கா. அதோட இல்லைங்க, கடுமையான பல வேலைகள்ல நெருக்கடியை சந்திச்சவங்க வானதி அக்கா. அதுல ஒன்ன சொல்றேனே உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக, கோவையில கார்ல கேஸ் வெடிச்சிச்சு ஞாபகம் இருக்குங்களா? உடனே ஐயோ தமிழ்நாட்டை அழிக்க தீவிரவாதிகள் கிளம்பிட்டாங்க அப்படின்னு ஒப்பாரி வச்சுச்சே இந்த கூட்டம், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அன்னைக்கு ஒப்பாரி வச்சுட்டு இருந்த போது நம்ம அக்கா ஒண்ணு அறிவிச்சாங்க, கோவையில் பந்த் அப்படின்னு. சிபி ராதாகிருஷ்ணன் அப்ப ஆளுநர் ஆகல, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பந்த் அறிவிக்கிறாங்க. அறிவிச்சா கோவையில இருக்கிற ஒரு தொழிலதிபர் இவங்க அறிவிச்ச பந்துக்கு எதிரா கோர்ட்ல ஒரு கேஸ போட்டாரு உயர் நீதிமன்றத்துல. உடனே அண்ணாமலை போய் ஆஜராகிறாரு. அந்த கோர்ட்ல அண்ணாமலை ஆஜரா என்னமா சொல்றாரு, எனக்கே தெரியாதுங்க, அவங்க என்கிட்ட கேட்கலங்க, என்கிட்ட கேட்காமலே பந்த் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு முடிச்சு விட்டு வந்துட்டார். அதோட பந்து அதோகதி தான். அப்புறம் எங்க பந்து நடக்கிறது? தலைவரே போய் பல்ட்டி அடிச்சுட்டு வந்துட்டாரே கோர்ட்ல. தலைவரே கோர்ட்ல விழுந்து சாமி கும்பிட்டு சரணமையப்பா அப்படின்னு வெளியே வந்துட்டாரு. அப்புறம் நாங்க எங்க நடத்துறதுன்னு அந்த பந்து கைவிடப்பட்டது. அப்ப இருந்தே நம்ம அக்காவுக்கு இந்த ஆளு மேல செம்ம காண்டு, ஆட்டுக்குட்டிய சமயம் பார்த்து பலி கொடுத்துடணும்னு நினைச்சாங்க. அது இப்ப வாச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் மறுநாள் பந்தே நடக்காம அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற கோயில்ல நம்ம ஜி பஜனை பாடினாரு. நம்ம ஆட்டுக்குட்டி பஜனை பாடுற அன்னைக்கு நம்ம அக்கா அங்க போகவே இல்லை. உள்ளூருக்குள்ள இருந்துகிட்டே ஒரு மாநில தலைவர் வந்தப்ப நம்ம அக்கா அங்க போகவே போகாம தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்துட்டு அக்கா யோசிச்சாங்க, வாடி இங்கதானே நிக்கிற, கோயம்புத்தூர்ல நின்றுச்சு, இங்கெல்லாம் யாரும் நிக்க மாட்டாங்க, ஒரு சாதாரண ஆளை நிப்பாட்டி ஏதாவது செய்வாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா கோவையிலே ஆட்டுக்குட்டி சிக்கிருச்சா, அக்காவுக்கு பரம சந்தோஷம். வாடி என்ன பேச்சு பேசினா, எங்களெல்லாம் என்ன கிள்ளுக்கிற மாதிரி நினைச்சில, நொட்டாங்க எங்களெல்லாம் தள்ளிட்டு உனக்கு ஜால்ரா போறவனை கூடையா வச்சிருந்த, நாங்க பாக்குறோன்னு தன்னுடைய சகாக்களை தனக்கு நம்பிக்கையானவர்களை வைத்துக் கொண்டு இவருக்கு எதிராக காய் நகர்த்தி கொண்டு இருக்கிறார் கோவையிலே. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சிபி ராதாகிருஷ்ணன் ஆளுநரா போயிட்டார். அவர் ஏற்கனவே ஒரு மேடையில சொன்னார், இங்க பாருங்க, அதிமுக இல்லாமல் நம்மளால தமிழ்நாட்டுக்குள்ள ஜெயிக்க முடியாது, சில சீட்ஸ் கூட கூட பிடிக்க முடியாது, அதிமுக கூட்டணி இருந்தனால 4 சீட்டு ஜெயிச்சு இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு போயிருக்கோம், அவங்களோட இல்லைன்னா இதையும் ஜெயிக்க முடியாது. அப்ப புத்திசாலித்தனம் என்னன்னா அதிமுக கூட்டணி நம்ம உடைச்சிடக்கூடாது, அதிமுகவோடு நாம் பயணம் பண்ணணும், அப்பதான் கொங்கு மண்டலத்தை நம்ம ஸ்ட்ராங்கா பிடிச்சு வச்சுக்க முடியும், நம்ம வளர முடியும் அப்படின்னு அட்வைஸ் எல்லாம் பண்ணாரு. ஆனா அதை யாரும் கேட்கல, குறிப்பா அண்ணாமலை கண்டுக்கல. அவருக்கு செம்ம காண்டு. அந்த கூட்டணியை உடைச்சதுல அவர் கடும் கோபத்துல இருக்காரு. அட பாவிங்களா, ஒரு 2 சீட்டு வர்றதையும் கெடுத்துட்டானே இந்த பையன் அப்படின்னு கடுப்புல இருந்தவரு, சான்ஸ் பார்த்துட்டு இருந்தவரு, ஏற்கனவே இவங்க அறிவிச்ச பந்தை நிறுத்தின கடுப்பும் ஒண்ணு இருக்கு. அப்ப எல்லாத்தையும் வச்சு ஒரு கூட்டி கழிச்சு கணக்க போட்டு அண்ணாமலைய முடிச்சு விடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏற்கனவே மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, இப்ப கூட இருக்கிறவங்களே குழி தோண்டிட்டா நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிக்க கூட முடியாம உட்கார்ந்து இருக்கும் இந்த அண்ணாமலை கும்பல். அது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் அவர் விஷயம் என்னன்னா, நம்ம சரஸ்வதி இருக்கிறாங்கல்ல, அதாங்க 4 எம்எல்ஏக்கள் ஒருத்தவங்க, அவங்க கொங்கு பெல்ட் தான். அவங்க மருமகனை நிக்க வச்சு எம்பி ஆக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க மருமகனை வச்சு எம்பி ஆக்கிரணும், அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க. இடையில கூட திமுகவுக்கு போய் கூட அவங்க மருமகனை சீட்டு வாங்கிடலாமா, நம்ம கட்சி மாறலாமா, அல்லது அதிமுக போயிடலாமான்னு பல வகையில யோசிச்சாங்க. அதை கூட நம்ம பேசியிருக்கோம். அவங்களுக்கு ஒரு கோவம் என்னன்னா, என் மருமகனுக்கு நான் சீட்டு கேட்டேன், நீங்க என் மருமகனுக்கு கொடுக்கல, ஆனா ஒன்னத்துக்கு இல்லாம உளறி கொட்டுற ஆட்டுக்குட்டியை கூட்டு வந்து கோவையில் நிப்பாட்டிருக்கீங்க, நாங்க எதுக்கு அவருக்கு நிக்கணும் அப்படின்னு அவங்களும் உள்வேலை பாக்குறாங்க அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸோட. இப்ப வானதி அக்கா முடிச்சு விட்டாங்களா, இன்னொரு பக்கம் சிபி ராதாகிருஷ்ணன் முடிச்சு விட்டாரா, இன்னொரு பக்கம் அங்க இருக்கிற எம்எல்ஏவா இருக்கிற கோடி கணக்குல பணத்தை கொட்டி வச்சிருக்கிற சரஸ்வதி அவர்களும் இவருக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற சீனியர்ஸ் எல்லாம் கடுப்புல ஆட்டுக்குட்டியை கழட்டி விட்டுருக்குறாங்க. ஆட்டுக்குட்டியை முடிச்சு விடுறதுக்கான சூழலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால பெரிய பிரச்சாரமோ பெரிய விஷயங்களோ அவங்க பக்கம் இல்லாம சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சு உள்ள குழி தோன்றதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது லோக்கல் கமிட்டி. அப்புறம் அகில இந்திய கமிட்டின்னு ஒண்ணு வரும்ல, அதுல இருக்கிறவர் தான் நம்ம சுப்பிரமணிய சாமி. ஏற்கனவே அவரை போல கழுவி ஊத்துனது எதிர்கட்சிக்காரன் கூட கழுவி ஊத்திருக்க முடியாது, அவ்வளவு கழுவி ஊத்துனாரு. அதான் நிர்மலா சீதாராமனுக்குலாம் என்ன பொருளாதாரம் தெரியும்னு கேட்டவர் தானே அவரு. அவர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த போது மோடியெல்லாம் அடுத்தெல்லாம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்க, மோடியெல்லாம் வந்தா நாடு விளங்காது, பொருளாதாரம் மொத்தமா சீரழிஞ்சிருச்சு, இன்னொரு முறை மோடி வந்தாருன்னா நாட்டை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அவருக்கு மோடிக்கு தான் குண்டை தூக்கி போடுறாருன்னா அண்ணாமலைக்கு அதை விட ஒரு டைம் பாம்பு போட்டிருக்காரு. என்னவா, அண்ணாமலைலாம் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாதுங்க, அண்ணாமலை வாய்ப்பே கிடையாது. வேணும்னா முட்டி மோதி ஜெயிக்கிறது திருநெல்வேலியில வேணா ஜெயிக்கலாம், ஒரே ஒரு இடம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு திருநெல்வேலியில. அதை தவிர தமிழ்நாட்டுக்குள்ள எங்க போனாலும் பிஜேபி டெபாசிட் வாங்காது, நான் உறுதியா சொல்றேன் அப்படின்ட்டாரு நேத்து. இப்ப உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? சுப்பிரமணிய சாமி தெளிவா சொல்றாரு, தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கும்பல் ஜெயிக்காது. அப்ப அதுக்கான வேலைகளை அவரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டார். இதுக்கு இடையில தான் மோடிஜி தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை சீட்டு தேரும் பார்த்தா ஒண்ணு கூட தேராதுன்னு உளவுத்துறை ரிப்போர்ட். ஏன்னா ஜெயிக்கிற வரைக்கும் அவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க உளவுத்துறையை வச்சு ரிப்போர்ட். அந்த ரகசிய ரிப்போர்ட்ல என்ன ஆகி போச்சுன்னா, tamilnadu ல ஆட்டுக்குட்டி மண்ணை கவும், முக்கியமா நீங்க நிக்க வச்சிருக்கிற அத்தனை பேரும் மண்ணை கவுவானுங்க, இவனுக்கு ரெண்டாவது இடங்க இல்லைங்க, இடமே இல்லாம போயிருவானுங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல ஓட்டு வங்கி இல்லை அப்படின்னு அவங்க ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்க, இப்போ மோடிஜி கலக்கத்துல இருக்காரோ என்னமோ, அண்ணாமலைக்கு கழன்றுச்சு, ரொம்ப நொந்துட்டாரு, அப்படியே நெஞ்ச புடிச்சு நிக்கிறாரு, என் சொந்த மண்ணில் எனக்கா அப்படின்னு. இதுல எதிர்கட்சியை வேற, யோ உன் ஊரு கரூர், நீ எதுக்கு கோவையில வந்து நிக்கிற? கரூர்ல ஒத்த ஓட்டு வாங்கினவன், ஒத்த ஓட்டு பாஜகன்னு ஒரு பேர் வாங்கினவன், இன்னொன்னு அதிமுக கூட கூட்டணி நின்னே உன்னால உன் சொந்த ஊர்ல ஜெயிக்க முடியல, 214ஆம் நம்பர் வார்டுல உனக்கு ஒரு ஓட்டு தான் கிடைச்சிச்சு, நீ எதுக்கு கோயம்புத்தூர்ல நிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. நான் என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்திருக்கேன்ல, அதுல கோயம்புத்தூர் ரொம்ப வந்து எனக்கு நெருக்கமாயிருச்சு, அதனால கோவையில ஜெயிச்சிருவேன்னு நம்புது. ஆனா அடிச்சு ஓட வர்ற வேலையை அங்க இருக்கிற இந்தியா கூட்டணி ஜரூரா பார்த்திருக்கு. ஒரு பக்கம் ஆட்டுக்குட்டியை அடிக்கிற வேலையை எதிர்கட்சிகள் பார்க்க, ஆட்டுக்குட்டியை குழி தோண்டி புதைக்கிற வேலையை சொந்த கட்சிக்காரன் பார்த்துட்டான். அப்புறம் என்னங்க, நமக்கு வேலை சுழுவா இருக்கு, ஆட்டுக்குட்டிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். ஆடு என்ன நினைக்குதுன்னா, பாருங்கள் பாருங்கள், மொத்த மந்திரிகளும் இங்கே இறங்குவார்கள், மொத்த படையும் இங்கே இறங்கும். உனக்கெல்லாம் அவ்வளவு சீனே கிடையாதா நம்மள? உனக்கு அவ்வளவு சீனே கிடையாது, நீ ஒரு ஆளே கிடையாது, நீ ஜெயிக்கிற ஆளும் கிடையாது. ஏன்னா tamilnadu க்குள்ள சீன் போட்டவன் ஜெயிச்சதா சரித்திரம் இல்லை, செஞ்சவங்க தான் ஜெயிக்க முடியும். அந்த வகையில உக்காந்துக்கிட்டே ஜெயிக்கிற அளவுக்கு மக்களுக்கு அவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க. அதனால திமுக கூட்டணி போற போக்குல ஜெயிக்கும். ஆனாலும் உங்களை அடிக்கிற அடி சாவர வரைக்கும் மூளையில பதிஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு மரண அடி கொடுப்போம் நாங்க இந்த தேர்தல்ல. ஞாபகம் வச்சுக்காங்க, நம்மள சொந்த கட்சிக்காரனே வெறுத்து உனக்கு குழி தோன்றானா அதுதான் உன் நிலைமை. ரொம்ப படுபாடுதான் போல இருக்கும் உன் நிலைமை. டெபாசிட் இல்ல, நீ நோட்டாவே தாண்ட மாட்டேன்றாங்க. நான் என்ன சொல்றேன், அதுவே எங்களுக்கு அசிங்கம்ன்ற. நீ ஓட்டை வாங்கக்கூடாது, ஒத்த ஓட்டோட உட்காந்துருக்கணும்ன்ற. ஏன்னா உங்க சொந்தக்கார யாராவது 4 பேர் இருப்பாங்கல்ல, அது 4 ஓட்டை வாங்கிட்டு சந்தோஷமா போ.